Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலை நடத்த இருப்பது தெரிந்ததே. வரும் இரண்டொரு தினங்களில் இந்த தாக்குதல் ஆரம்பிக்க போகின்றது. இந்த தாக்குதல் மட்டும் ஆரம்பித்து விடுமாக இருந்தால் பாலஸ்தீனர்கள் காலகாலமாக சந்தித்து வருகின்ற பேரழிவினுடைய அதி உச்சமான வரலாற்று முக்கியமான ஒரு பேரழிவாக அமையும் என்று பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேர்ல்ட் எக்கனாமிக் போரமில் பேசிய அவர், வரும் நாட்களில் நடைபெற இருக்கின்ற ரபா தாக்குதலை தடுக்கக்கூடிய உலகத்தின் ஒரே ஒரு நாடு அமெரிக்கா மட்டுமே. அமெரிக்கா என்றால் அமெரிக்காவினுடைய அதிபர் தடுத்தால் மட்டுமே அது நிற்கும். அமெரிக்க அதிபர் இரண்டு விதமான வேலைகளை செய்கின்றார். ஒன்று, இஸ்ரேலை தாக்க வேண்டாம் தாக்க வேண்டாம் என்று கூறுகின்றார். இது பயன் தராது. இஸ்ரேலை அறுதியாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நிறுத்து என்று கண்டிப்பான உத்தரவு போட்டால் மட்டும்தான் நிறுத்த முடியும். அதை ஜோ பைடன் செய்தால் மட்டும் ரெபா நகரத்திற்கு உள்ளே இஸ்ரேல் செல்லாமல் பாலஸ்தீன மக்கள் தப்பி பிழைப்பார்கள் என்றும் அவர் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தவறு அது இஸ்ரேலிடம் வீணாக மன்றாடி கொண்டிருக்கின்றது. இந்த மன்றாட்ட நிலையில் இருந்து அது மாற வேண்டும். இஸ்ரேல் பல வாரங்களாக ரெபா நகரத்திற்குள்ளே நுழையப் போகின்றோம் நுழையப் போகின்றோம் என்று தொடர் மிரட்டலை விட்டு பெரும் உளவியல் பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது. ஒரு சிறிய தாக்குதலை இந்த நகரத்தின் மீது நடத்தி மக்கள் ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்குள் கட்டு மீறி அணை உடைத்த வெள்ளம் போல பாயும் வகையாக தாக்குதலை நடத்தி பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து ஓட்டி கலைத்து அப்பகுதியை வெற்றி நிலமாக மாற்றுவதுதான் இஸ்ரேலினுடைய கபட திட்டம் என்றும் அவர் பேசியிருக்கின்றார். அத்துடன் இஸ்ரேல் நின்று விடுமா என்றால் இல்லவே இல்லை. இன்னொரு காசாவாக பாலஸ்தீனர்களினுடைய மேற்கு கரை பகுதியில் தன்னுடைய அத்துமீறல் நடவடிக்கைகளையும் இது போன்ற தாக்குதல்களையும் ஆரம்பிக்கும். இதன் மூலமாக பாலஸ்தீனர்களினுடைய இரண்டு ஸ்டேட்டையும் முற்று முழுதாக புயலடித்த தேசமாக அழித்து தள்ளி விடுவதே இஸ்ரேலினுடைய நோக்கம். இதை தடுப்பது அமெரிக்காவினுடைய கைகளில் மட்டுமே இருக்கின்றதென்றும் சவுதி அரேபியாவில் வைத்து அவர் பேசியிருக்கின்றார். பாலஸ்தீனர்கள் இந்த தாக்குதல் காரணமாக எகிப்து, ஜோர்டான் நாட்டுக்குள் செல்வார்களாக இருந்தால் அது அவர்களினுடைய பேரழிவாக அமைந்துவிடும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஓடினாலும் இழப்புத்தான், இருந்தாலும் இழப்புத்தான் என்கின்ற நிலையில் எதை செய்வது என்று தெரியாது பூவா தலையா போட்டுப்பார் என்கின்ற நிலையில் பாலஸ்தீன பொதுமக்களினுடைய நிலை இப்பொழுது இருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரபா நகரத்திற்குள்ளே நாங்கள் நுழைய போகின்றோம். ஹமாஸ் அமைப்பு பேச்சுவார்த்தை தொடர்பாக தன்னுடைய தீர்வு திட்டத்தை தர வேண்டும் என்று இஸ்ரேல் தன்னுடைய தீர்வை கொடுத்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு அதற்கான நேரத்தை தருவதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தை முறிவடைந்தால் இஸ்ரேலிய படைகள் கட்டுமீறி உள்ளே நுழைய தொடங்கும் என்பது தெரிந்ததே.
ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையில் இருக்கின்ற கென்யா நாட்டில் மோசமான மழையும் வெள்ளமும் ஏற்பட்டு இதுவரை நாற்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் வீடுகளை விட்டு ஓட ஆரம்பித்திருக்கின்றார்கள். கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் இப்பொழுது சோனாமாரியாக மழை பொழிந்து தள்ளி கொண்டிருக்கின்றது. தலைநகர் நைரோபி தண்ணீர் மட்டம் மிக உயர்வாக பெய்து தள்ளி இருக்கின்றது. மழை நைரோபி முழுவதுமே வெள்ளக்காடாக இருக்கின்றது என்றும் எழுபதாயிரம் பேர் வரை வாழுமிடங்களை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். தெற்கு கென்யாவில் அமைந்திருக்கின்ற டனா ஆறு இப்பொழுது மோசமாக பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது. பதினேழு பெரு வழிகள் வெள்ளத்தினால் அள்ளி செல்லப்பட்டு இருந்த தடயம் இல்லாமல் போயிருப்பதாகவும் கூறுகின்றது. டென்மார்க்கினுடைய செஞ்சிலுவை சங்கம் உடனடியாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் குரோனர்களை வழங்கியிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.